ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா பிரைட்டன் ஆகக்கூடிய ஒரு ஃபேஸ் க்ரீம் தான் வந்து பார்க்க போகிறோம். இது நீங்கள் ஃபேஸுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஃபுல் பாடிக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு வந்து ஒயிட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பிளாக்காக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஒயிட் பண்ண முடியும். அது கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ வாங்க அந்த க்ரீமை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற எல்லா பியூட்டி டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து அரிசி வந்து ரொம்ப முக்கியமாக தேவைங்க. நீங்கள் எந்த அரிசியாக இருந்தால் எடுத்துக்கோங்க, பச்சை அரிசியாக கூட இருக்கலாம், இல்லை எனி சாப்பாடு செய்கிற எந்த அரிசியுமே எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்து ஒரு 2 மணி நேரம் இல்லை 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சுடுங்க. இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி அந்த ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி வந்து நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ஒயிட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்குது. இதில் வந்து விட்டமின் இ கண்டென்ட் நிறைய இருக்கனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாகவே பிரைட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிரைட்டன் பண்ணி கொடுத்ததை வந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக வந்து அது ஸ்கின்னை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த அரிசி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த சாறு மட்டும் நம்மளுக்கு எடுத்துக்கலாம். அரிசியோட பால் மட்டும் எடுத்துக்கலாங்க. அந்த சக்கையெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படாத தூக்கி போட்டுடலாம். தண்ணி வந்து நீங்கள் அதிகமாக ஊற்றாமல் நீங்கள் ஊற வச்ச தண்ணியை மட்டுமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து க்ரீம் வந்து திக்காக கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து க்ரீம் அந்த பால் வந்து கிடச்சிருக்கு, அரிசி பால் வந்து கிடச்சிருக்கு. இதை நம்ம வந்து உரமாக வச்சுக்கலாம். இந்த க்ரீமில் போட்டுக்கூடிய எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கறது நீங்கள் பார்க்க முடியுங்க. ஏதோ ஒன்று ஸ்கிப் பண்ணாலுமே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இந்த அரிசியோட பால் வந்து இப்போ எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்ததை வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஸ்கின் நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து நேச்சுரலாகவே ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்கனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லாவே ப்ளீச் பண்ணி கொடுக்குங்க. அந்த வெயில்னால ஏற்பட்ட அந்த கருமையெல்லாம் வந்து நீக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து நல்லா வந்து தோல் நல்லா சீவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. காய் துருவரில் அந்த கிரேட்டரில் நல்லா வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஒரு அரை உருளைக்கிழங்கு இருந்தாவே போதுங்க. சின்ன சைஸாக இருந்தால் நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குல நம்ம ஸ்கின்னை வந்து ஒயிட் பண்ண கொடுக்கக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டிஸ், எக்கச்சக்கமான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து நேச்சுரலான ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டுங்க. நீங்கள் பார்லரில் போய் நீங்கள் ஒரு ப்ளீச் பண்ணால் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அதை விட நீங்கள் வந்து ட்ரிபிள் மடங்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு மூலமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணி இப்போ இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த துருவன உருளைக்கிழங்கை ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாங்க. இதை நம்ம வந்து பாயில் பண்ண போகிறோம். அதனால் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதை நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணால் தான் இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த க்ரீமில் வந்து இறங்கி வரும்.
இது நம்ம பாயில் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லாவே வந்து பாயில் ஆகி வரும் சீக்கிரமாக. இப்போ இது கூட வந்து நம்ம காய்ச்சின பால், இல்லை காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஓகே, பச்சை பாலாக இருந்தாலும் ஓகேங்க. பசும்பால் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து காய்ச்சும் போது திக்காச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பால் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து உருளைக்கிழங்கையும் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அடுப்பில் சிம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸுக்கு வந்து பாயில் பண்ணணும். இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த பால்லேயே வந்து நல்லா பாயில் ஆகி வரணுங்க. இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு லைட்டாக வந்து நீங்கள் அந்த உருளைக்கிழங்கை நசுக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கூழ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் அடுத்தது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது வரைக்கும் நல்லா வந்து சிம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி ஆட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாதுங்க. பால் ஆட் பண்ணுங்கள். இது ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது, பால் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு இன்னுமே எச்சா ஆயிலி வர மாதிரி இருக்குமா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா நம்ம க்ரீமாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் நல்லாவே வந்து அந்த ஈரப்பதத்தை வந்து கொஞ்சம் அப்படியே வச்சுருக்கும். அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே வந்து எடுத்துரும். இப்போ நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த அரிசியோட பால் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் அரிசி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அப்பயுமே ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கொதிச்சு ஒரு கெட்டியாகி வரணும். இது கூட நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஆயிலி வந்து இழுத்துக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு அப்படி இல்லைன்னா கடலை மாவு, இந்த ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி எதுவும் யூஸ் பண்ணலை, இந்த க்ரீமையே வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். நம்ம என்ன தான் வந்து கடையில் அந்த எவ்வளோ க்ரீம்ஸ் வாங்கி யூஸ் பண்ணாலுமே நம்ம ஸ்கின்னை வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஸ்கின்னை வந்து இந்த கலர் நிரந்தரமாக வந்து தக்க வச்சுக்க முடியும். டெய்லியுமே வந்து இந்த மாதிரி க்ரீம்ஸ்லாம் நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் வந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் வந்து சீக்கிரமாக வந்து இந்த ஏஜ்னு ஆகாமல் வந்து பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வந்து ஒயிட்டாகவே வச்சுருக்கோம். பிளாக் ஆக விடாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த க்ரீம்லாம் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த வெயில் பட்டாலுமே உங்கள் ஸ்கின் வந்து டேனே ஆகாது இந்த மாதிரி க்ரீம்லாம் யூஸ் பண்ணும்போது. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி க்ரீம் ஹோம்மேட் க்ரீம்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து எஃபெக்ட் கொடுக்கும். ரிசல்ட் வந்து வரத்துக்கு லேட் ஆனாலுமே நம்ம பர்மனெண்ட்டாக அந்த ரிசல்ட்டை வந்து தக்க வச்சு கொடுக்குங்க. இது வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அது கீழே இருக்கிறவங்க யூஸ் பண்ண வேண்டாம். 15 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு க்ரீம் தான் இந்த க்ரீம். வந்து மொத்தமாக வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா பாயில் பண்ணிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு, ஹை ஃப்ளேமில் நீங்கள் கண்டிப்பாக வச்சிடாதீங்க. அது வந்து அடி பிடிச்சிரும், தீஞ்ச மாதிரி ஆகிடும். நம்ம க்ரீம் வந்து ஸ்பாயில் ஆகிடும். மீடியம் ஃப்ளேம், அதாவது சிம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு 15 to 20 நிமிஷம் நல்லா வந்து பாயில் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே பாயில் ஆயிரும். அரிசியுமே நம்ம நல்லா பாயில் ஆகி வந்துடணும்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதை வந்து நீங்கள் வந்து ஆற வச்சதுக்கு அப்புறமா, நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு தண்ணி மாதிரி ஒரு லிக்யூடு மாதிரி தான் இருக்கும். ஸோ இது கூட நம்ம வந்து ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து கடையில் வைக்கிற அந்த நைட் க்ரீம் மாதிரியே ஆகிடுங்க. இந்த ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் ஆப்ஷனல் தான். நீங்கள் யூஸ் பண்ண ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம எப்பயுமே வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ட்ரை ஆக விடாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த ஆலோவேரா ஜெல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஆலோவேரா ஜெல் வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் உங்களுக்கு அந்த க்ரீம் கிடைக்கும். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஆலோவேரா ஜெல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிளான்ட்டில் இருக்க ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரெடிமேடாக இருக்கக்கூடிய ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு. இது இன்னுமே வந்து டைம் ஆக ஆக நல்லா வந்து டைட் ஆகி ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துடுங்க. இதை நீங்கள் வந்து ஏர் டைட்டான ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் 10 நாள் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வைக்க வேண்டாம், கெட்டு போன மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துடும். வெளியில் வைக்கிறதுக்கு நீங்கள் 2 நாளைக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா 10 நாள் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க தாராளமாக. இதை குளிக்கும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து நைட் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கும் போது இங்கே வந்து சோப்லாம் யூஸ் பண்ணி நாங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை வந்து உங்கள் ஃபுல் பாடிக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஃபேஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்போ எந்த டைம் வேணாலும் உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸு கைக்கு எங்கே வேணாலும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் ஸ்கின் நல்லா ஒயிட்டன் பண்ண குடிக்கக்கூடிய ரொம்ப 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 சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு க்ரீம் தான். எல்லாருமே அதை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தவறாமல் நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Next என்ன வீடியோ வேணும் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்களோ அதை நான் வந்து வீடியோவாக போடுறேன். Thank you.